தொடர் கனமழையால் சதுரகிரி மலையில் திடீரென காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இதையடுத்து மலையில் சிக்கிய பக்தர்கள் கயிறு கட்டி அவர்கள் பத்திரமாக மீட்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். தொடர் கனமழையால் சதுரகிரி மலையில் திடீரென காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து மலையில் சிக்கிய பக்தர்கள் தற்போது கயிறு மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். அண்மை செய்தியாக கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பாலாஜி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பாலாஜி, தற்போது சதுரகிரி மலையில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டதை அடுத்து பக்தர்கள் கயிறு மூலம் மீட்கப்பட்டு வருகின்றனர். அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு நேற்று ஏராளமான பக்தர்கள் மார்கழி பிறப்பை சாமி தரிசனம் செய்ய சென்றனர். இந்நிலையில் Virudhunagar மாவட்டத்திற்கு தற்போது ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று மதியம் முதல் தொடர்ந்து விடிய விடிய பெய்த கனமழையின் காரணமாக சதுரகிரிக்கு செல்லும் ஓடைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கோவில் அடிவாரத்துக்கு வருகை தந்த 20க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஓடையை கடக்க முடியாமல் தவித்தனர். மேலும் இன்று தீயணைப்புத்துறையினர் மற்றும் ஆயுதப்படை காவலர்கள் வனத்துறையினர் இணைந்து வெள்ளத்தில் சிக்கிய 22 பக்தர்களை பத்திரமாக ஆற்றை கடந்து வந்து மீட்டனர். மேலும் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மலைப்பகுதியில் பெய்த தொடர் கனமழையின் காரணமாக கோவில் வளாக பகுதியில் பத்திரமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை மழை குறைந்தவுடன் ஆற்றுப்பகுதியில் நீர்வரத்து குறைந்தவுடன் மட்டுமே கோவில் வளாகத்தில் இருந்து அடிவாரத்திற்கு அழைத்து வரப்படும் என கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் வனத்துறை சார்பாகவும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வத்திராயிருப்பு மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது.
பாலாஜி, தற்போது அங்கு மழையின் அளவு எந்த அளவுக்கு இருக்கிறது? தற்போது தண்ணீர் வரத்து குறைந்திருக்கிறதா? இதுவரை எத்தனை பக்தர்கள் அந்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள்? அது குறித்தான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
அதாவது சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவில் பகுதிக்கு செல்லக்கூடிய எலும்பு ஓடை, சங்கிலிப்பாறை ஓடை, மாங்கனி ஓடை பகுதியில் வந்து மலைப்பகுதியில் பெய்த தொடர் கனமழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டு நீரின் அளவு வந்து தற்போது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இந்த நிலையில் வெள்ளத்தில் சிக்கி சங்கிலிப்பாறையில் விடிய விடிய மழையினால் காத்திருந்த பக்தர்களை தீயணைப்புத்துறையினர், வனத்துறையினர், போலீசார் ஆகியோர் முழுவதும் அவர்களை ஆற்றை கடக்க முயற்சி செய்தனர். அந்த முயற்சியானது தோல்வி அடைந்ததால் அவர்களை அந்த மலைப்பகுதியில் உள்ள பாறைகளில் விடிய விடிய